Welcome to crackers factory. இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறது கஸ்டமர் நம்மள்ட்ட ஆர்டர் போட்டதை தான் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். அவங்களுக்கு எப்படி பேக்கிங் பண்ணுறோம் அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். நம்மளோட வெப்சைட்டில் வந்து செக் பண்ணி பாருங்கள். எயிட்டி ஃபைவ் பர்சன்ட் டிஸ்கவுண்ட் போய்கிட்டு இருக்குது. ஒன்ஸ் வெப்சைட்டை பார்க்காதவங்க கண்டிப்பான முறையில் தயவு செய்து வெப்சைட் செக் பண்ணி பாருங்கள். ரேட் எவ்வளோ கம்மியாக இருக்குது அப்படிங்கிறது அப்போ தான் உங்களுக்கு தெரியும்.
காலையில முன்னாடி பாண்டியன் உங்களை பேசாத பேசாத சொன்னா கேட்குறியாடா?
எல்லாருக்குமே வந்து பிராண்டடான பட்டாசு மட்டும் தான் நம்ம டிஸ்பேச் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம்.
முத வந்த யார் நீங்க?
உங்களோட ஆர்டரை வந்து செப்டம்பர் மாதம் கடைசிக்குள்ளாக்க நீங்கள் ஆர்டரை புக் பண்ணுங்கள். அப்படிங்கும்போது தான் உங்களுக்கு எல்லா வெரைட்டிஸுமே கிடைக்கும். ஆர்டர் பண்ணாத கஸ்டமர் சீக்கிரம் ஆர்டர் பண்ணுங்கள்.
அப்படியே அப்படியே போ, அப்படியே போ, ராக்கெட் போ.
இந்த வீடியோ பார்த்துட்டு
இது போதும். அப்படியே ராக்கெட்.
உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணுங்கள், இல்லை வாட்ஸ்அப் பண்ணுங்கள்.
இப்பதான் வேற கடை
மறக்காமல் இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்கிறவங்க நம்மளோட சேனலை கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உங்களுக்கு வரும். டெய்லி ஒவ்வொரு வீடியோ அப்லோட் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். புது புது வெரைட்டிஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். ஹோல்சேலாகவும் நம்மள்ட்ட எடுக்கலாம், ரீட்டெயிலாகவும் நம்மள்ட்ட எடுக்கலாம், எப்படினாலும் நம்மள்ட்ட எடுத்துக்கலாம். வெப்சைட்டில் ஹோல்சேல் ரேட் தான் போய்கிட்டு இருக்குது. செக் பண்ணுங்கள். கஸ்டமருக்கு நல்லபடியாக பேக்கிங் பண்ணி அனுப்பிச்சி விடுவோம். Thank you.
Packing பண்ணது யாருன்னு கேட்டால் பாண்டி பாண்டியன் பேர் சொல்லணும்.
இழுத்து கீழே இறக்கிடுங்க.
வண்டிக்கு பெட்ரோலை போட்டு
இன்னைக்கு வந்ததுன்னா எனக்கு மாற்றி விட்டாங்க.
மேனேஜர் வரட்டும்ண்ணே, நீ மட்டும் இறக்கி சாதாரண இல்லை. சாரி சாரி ஓனர்.
ஆமாம் ஆமாம்.
சரி வரல, எல்லாம் ரெக்கார்ட் ஆகிட்டு இருக்கு, ஆதாரமாக இருக்கு.
எவ்வளோ
நீங்கள் என்னென்ன பண்ணீங்கன்னா மணியை பார்த்துட்டு அங்கே
நாற்பத்தி நாலு.
மணி அண்ணன் வீடியோ எடுக்கிறது வீடியோ எடுக்கிறது எதுக்குன்னு வச்சுக்கோங்க, மணியை பார்த்துட்டு வெளியில் போகும்போது எல்லாத்தையும் மணி தம்பியா
பேலன்ஸ் இருக்கு. சரிங்க. சரிங்க.
உன்னை ஒரு நாளைக்கு மணி கூட மாட்டி ஒரு நாள் வந்து தெரியும் உனக்கு. யார் சொல்லி?
சொல்லுங்க, அதை சேர்த்து
அதான் அவரு ஒன்றும் மாட்டி மாட்டி வரணும்.
வண்டியில்.